அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் மாசி மாதத்திற்கான மாத ராசி பலன்களை வழங்க முற்படுகிறேன். மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான மாத ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி வீடியோவாக பதிவிட்டுள்ளேன். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த மாசி மாதம் மிகச்சிறந்த மாதமாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்தித்து வணங்குகிறேன். தனுசு ராசி அன்பர்களே, ராசிநாதனான குரு பகவான் 5ஆம் இடத்தில் உள்ளார். ராசியில் எந்த கிரகமும் அமரவில்லை. ராசியை ராசிநாதனான குரு 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். குடும்பஸ்தானத்தில் 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்கின்றன. குடும்பத்தவர்கள் உறவினர்கள் மூலம் சந்தோஷம் பெருகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் உண்டு. பேச்சில் நிதானம் கடைபிடிக்கவும். கோபம் தவிர்ப்பது அவசியம். உடன் பிறந்தோர் மூலம் நன்மை உண்டு. பெற்றோர் உடல்நிலை பாதிக்கும். தெய்வ சிந்தனையும் இறை வழிபாடும் அவசியம். தொழில் வியாபாரம் லாபம் உண்டு. புதிய தொழில் விருத்தியாகும். உத்தியோகம் பணிபுரிவோர் ஏற்றம் பெறுவர். விரும்பிய இடமாற்றமும் உண்டு. 3ஆம் இடத்து சூரியன் மற்றும் சனி பகவான் உள்ளதால் மனதில் தைரியம் பிறக்கும். உற்சாகம் மிகும். பெண்களுக்கு புகழ் மதிப்பு உயரும். பணிபுரிவோர் உயர்வு காண்பர். மாணவர்கள் விளையாட்டில் ஆர்வம் காட்டுவர். சட்டப்படிப்பு படிப்போர் வெற்றி காண்பர். முதியோர்களுக்கு சிறு சிறு பயணங்கள் உண்டு. அதன் மூலம் ஆதாயமும் உண்டு. இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம தின விவரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட ஹோரா விவரங்கள், வணங்க வேண்டிய தெய்வம் பற்றிய குறிப்புகள் தனியாக தரப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.